மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு சற்று முன் வந்த ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான தகவல், திமுக கட்சியில் தேமுதிக கட்சி கூட்டணி சேரப்போகிறது இப்படின்ற தகவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா முழுமைக்கும் முழுமையாக காண்போம். அதற்கு முன் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை மக்களே, அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனும் வரும், நீங்களும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது திமுக கட்சி என்றது உங்கள் அனைவருக்குமே தெரியும். இப்பொழுது ஆட்சியில் இருக்கிற கட்சி என்றால் அது நம்ம திமுக கட்சி என்று கூறலாம். அது மட்டும் இல்லை, தேமுதிக கட்சி வந்து பார்த்திங்கன்னா நமது அண்ணன் விஜயகாந்த் அவர்களின் கட்சி. அவர் நிறைவடைந்தவுடன் தான் வந்து அது மறைவதற்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்சி மிகவும் தமிழகத்தில் பெரிதாக இப்போ பேசிக்கொண்டு வருகிறது. ஆகையால் அந்த கட்சியில் கூட்டணி சேரும் கட்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பலமாக இருக்கும், அவர்களுக்கு ஒரு தூணாக இருக்கும் அப்படின்றதை எதிர்பார்க்கலாம். ஏனென்று பார்த்தீங்கன்னா தேமுதிகவுக்கு ஆதரவு இப்போ பெருகி கொண்டு தான் இருக்கிறது. அவர் மறைவு அப்புறம்தான் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஆதரவு வந்து அதிகமாக இருக்கிறது நம் தமிழகத்தில் என்பதை நாம் அனைவருமே தெரிந்து கொண்டோம். அதை விட முக்கியமான விஷயம் இப்போ அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா தாவேக்காவோடு தான் தேமுதிக கட்சி கூட்டணி சேரும் என்று எதிர்பார்த்தார்கள். ஏன் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் ஐயா அவர்கள், அதாவது நமது விஜய்க்கும் விஜயகாந்த் ஐயா அவர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா விஜய் வந்து ஃபஸ்ட்டு படத்தில் அண்ணன் பேச்சை மீற மாட்டான் அப்படின்றது, என் பாதை அண்ணன் வழியில் தான் என்று கூறியிருப்பார். அந்த படத்தில் கதாபாத்திரத்தில் அந்த ஒரு ரோலை நடித்திருப்பார். ஆகையால் இப்பொழுதும் அவர் கூட தான் இருக்கும், கூட்டணி இருக்கும் அப்படின்றத பல பேர் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்தார்கள். ஆனால் வந்து இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா விஜயகாந்தோட மனைவி வந்து இல்லை, அது மாதிரி எந்த ஒரு கூட்டணியும் கிடையாது, அவர் ஒரு தம்பி தான் எங்களுக்கு, எப்பொழுதும் போல் இப்பொழுது கூட அவர் என் விஜயகாந்த் என் மாமாவுடைய தம்பி அவர்கள் தான் அப்படின்றத அவர் கூறியிருப்பார். ஆகையால் வந்து பார்த்திங்கன்னா அவருடன் கூட்டணி சேராமல் அவருக்கு எதிராக இருக்கும் திமுக கட்சியுடன் கூட்டணி சேரப்போகிறதான தகவல்கள் கசிந்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களை. ஏனென்று பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் களத்தில் மக்கள் ஒன்று நினைக்கிறார்கள், ஆனால் மற்றொன்று தான் நினைக்கிறது, எதிர்மாறாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் யார் வெற்றி பெறுவார்கள் என்று உங்களுக்கு தெரிந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.